Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இதாங்க நம்முடைய மரக்காணம் E C R சாலையிலே அமைந்திருக்கிற பூமீஸ்வரர் ஆலயத்தினுடைய மூலவர். இது கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்னால் சென்று பார்த்தேன், அதை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். இது கிரிஜாம்பாள், இதுவும் பூமீஸ்வரர் ஆலயம். கிரிஜாம்பாள் உடனமர் பூமீஸ்வரர் ஆலயத்தினுடைய அம்மன் சன்னதி, கிரிஜாம்பாள் சன்னதி. இதை ஒரு நண்பர் அழைத்தார், செல்ல வேண்டும் என்று எனக்கு மனதில் தோன்றியது. இந்த மூலவரை பார்க்கின்ற போது இது பல நூறு ஆண்டுகள் பழமையானது என்று சொன்னார். சில அற்புதமான கதைகளை சொன்னார். அதை கேட்கின்ற பொழுது மிகவும் உற்சாகமாக இருந்தது. அது பின்னால் சொல்கிறேன்.
வித்வான் அச தேவதேவச மகாதேவச அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாதி ராகம் கல்யாண வசந்தம் அவதாரயா. கல்யாண வசந்த ராகம் வாசிங்க.
இப்பொழுது மரக்காணம் நோக்கி செல்கிறோம். அவர் அந்த பத்திரிகையை கொடுத்து அந்த பத்திரிகை உள்ள கதைகளை சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது, உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது E C R சாலை அந்த கோயிலை எதிர்ப்புறம் புதிதாக அந்த வளைவு இல்லாமல் செல்ல இருக்கிறது. புதிதாக E C R சாலை அமைக்கப்படுகிறது. அது ஒரு மிக்க மகிழ்ச்சி. அந்த கதையை உங்களுக்கு சொல்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கதை என்று சொல்வதை விட மிக அற்புதமான அந்த பத்திரிகையில் எழுதியதை உங்களுக்கு அப்படியே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதுதான் மரக்காணம். மரக்காணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் மெய்யன்பர்களே. அந்த பத்திரிகையில் உள்ளதை அப்படியே உங்களுக்கு படிக்கிறேன். ஆன்மீக அன்பர்களே, எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய உமையொரு பாகன் துணை கொண்டு நம் மரக்காணம் கிராமத்தில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உடும்பு புற்றுக்குள் சிவனை வழிபாடு செய்து ஒரு நாள் முனிவர்கள் சிவனை நினைத்து பெரும் யாகம் செய்கிறார்கள். அப்பொழுது உடும்பு முனிவரிடத்தில் சிவன் புற்றுக்குள் இருக்கிறார் என்று உணர்த்துகிறது. முனிவர் யாவரும் உடம்புடன் உட உடும்புடன் செல்கிறார்கள். உடும்பு காட்டிய இடத்தில் புற்று இருந்தது. இப்பொழுது முனிவர்கள் அனைவரும் ஊர் மக்களிடம் இந்த புற்றை இடியுங்கள் என்று சொன்னார்கள். முனிவர்கள் சொல்லுக்கு இணங்க மக்கள் புற்றை இடித்தனர். இடிக்கும் பொழுது கடப்பாறை சிவபெருமான் மீது இடிபட சிவபெருமானின் பாணம் இரண்டாக பின்னம் ஆனது. அப்பொழுது உடும்பு சிவனுடைய பாணத்தினை கீழே விழாமல் பிடித்து சிவனுடைய பாணத்துடன் சேர்த்து சேர்த்தது. அதாவது அந்த பாணம் உடைகின்ற பொழுது உடும்பு பிடித்து சேர்த்தது. முனிவர்கள் சிவனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். சோழர் காலத்தில் ஆலயம் திருப்பணி செய்து பூமியில் இருந்து சுயம்பு மூர்த்தியாக வந்ததினால் இறைவனுக்கு பூமீஸ்வரர் என்று நாமம் பெற்று ராஜேந்திர சோழர் காலத்தில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த உடும்பு புற்றுக்குள் சிவனை வழிபட்டதாகவும் உடும்பு சென்று முனிவர்களை அழைத்து வந்து அந்த புற்றை இடித்து சிவபெருமானை வெளி கொணரச் செய்தது. இது பூமியிலிருந்து வந்ததால் இது பூமீஸ்வரர் ஆலயம் என்று அந்த குடமுழுக்கு பத்திரிகையிலே எனக்கு காண்பித்தார். உடனே எனக்கும் மிக ஆவலாக இருந்தது, சென்று பார்த்தேன். இன்னும் நிறைய இந்த கோயிலை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கோயிலிருந்து மண்ணை எடுத்து பிரச்சனை உள்ள மண் இருக்கிறது, வீடு கட்ட முடியவில்லை, நிலப்பிரச்சனை, தகராறு இதெல்லாம் இருக்கிற சமயத்தில் அந்த அந்த இடத்துடைய மண்ணை எடுத்து இந்த பூமீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்தால், அர்ச்சனை செய்தால் அது தீரும் என்று சொல்கிறார்கள். அதே போல் உண்மையாக ஒன்று நடந்திருக்கிறது என்பதை ஒருத்தர் சொல்லுகின்ற பொழுது நானும் அதை நேரடியாக பார்ப்பதை போல் எனக்கு இருந்தது. மிக அற்புதமான ஒரு ஆலயம் மரக்காணத்தில் பூமீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது என்று கேள்விப்பட்டு நண்பர்கள் சொன்னதன் பலனாக அங்கு சென்று குடமுழுக்கிலே கலந்து கொண்டேன். இந்த காட்சியை உங்களுக்கு அந்த மூலவரையும் காட்டிவிட்டேன், அம்பாளையும் காட்டிவிட்டேன்.
இதான் மரக்காணம். அதன் பிறகு திருக்கல்யாணம் நடந்தது, அதையும் பார்த்தேன். அந்த சமயத்தில் திருக்கல்யாணம் நடக்கிற நான்கு மணி நேரம், ஒரு ஐந்து மணி நேரம் மரக்காணத்தை சுற்றி பார்க்கின்ற பொழுது இந்த ஊர் பழமையான ஊர் என்பதற்கு நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்று உப்பளம், உப்பு எடுக்கிற இடம் இந்த மரக்காணம் வங்கக்கடலோரம் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஆலயம் சென்று வருபவர்களுக்கு மண் பிரச்சனை தீரும். நில வணிகர்கள், சொந்த வீடு கட்ட நினைக்கிறபவர்கள், மனை அதிகமாக சேரும் சேர வேண்டும் நினைக்கிறவர்களெல்லாம் இங்கு வந்து வணங்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட பூமீஸ்வரர் ஆலயத்தை பற்றி நாம் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், இங்கு நிறைய தெய்வங்கள் அந்த சுற்று பிரகாரத்தில் இருக்கிறது. விநாயகர் இருக்கிறார், முருகப்பெருமான் இருக்கிறார், அதே போல் கால பைரவர் இருக்கிறார், நவகிரகம் ஆலயம் இருக்கிறது. இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜேந்திர சோழனால் குடமுழுக்கு செய்யப்பட்ட ஆலயம். அந்த குடமுழுக்கு நடைபெறுகிற சமயத்தில் நாம் இருக்கிறோம். பல நூறு ஆண்டுகளாக இந்த இடத்தில் வழிபாடு செய்யப்படுகிறது என்று சொன்னால் எத்தனை கோடி மக்கள் பாதம் பட்டிருக்கும். அந்த இடத்தில் நாமும் பாடம் பாதம் பட வேண்டும் என்று ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை என்று கருதி அங்கே சென்றோம். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த குடமுழுக்கிலே கலந்து கொண்டார்கள். அதை சென்ற காணொலியிலே உங்களுக்கு காண்பித்தேன். ஆனால் நம்பிக்கை நம்பிக்கை மட்டும் நமக்கு வெற்றியை தருமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எல்லோரும் நம்பிக்கையோடு வந்து இந்த சிவபெருமானை வணங்குகிறார்கள். அங்கிருக்கிற அற்புதமான துர்க்கையம்மன் எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள் கொண்டிருக்கிறார். இது ஒரு வித்தியாசமான ஆலயமாக இருக்கிறது. அதையெல்லாம் உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். மிக அற்புதமான நம்பிக்கை தரக்கூடிய, இங்கு நம்ம வீட்டிலிருந்து பிரச்சனை இருக்கிற மண் எடுத்து அங்கே இருந்து பூஜை செய்கின்ற போது நடக்கும் என்று ஒரு நம்பிக்கை தருகிறார்களே, அந்த நம்பிக்கை மட்டும் வாழ்க்கையாகாது. ஆகவே இறைவனை ஒரு பக்கம் வேண்டி வேண்டி அதன் பிறகு நாமும் முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் வெற்றி பெறும் என்பது நாம் மு முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆலயமாக இந்த பூமீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. ஆகவே மெய்யன்பர்கள் பொறுமையாக அந்த இடத்தில் நான் சுற்றி சுற்றி வந்து பார்க்கின்ற பொழுது எல்லோரும் அமைதியாக வந்து இந்த சாமி தரிசனம் செய்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு சக்தி அந்த இடத்தில் இருக்கிறது. அது மட்டுமே வெற்றியை தந்துவிடாது. நாமும் முயற்சி செய்ய வேண்டும். இறைவன் வழிகாட்டுவார். ஆனால் அதை தான் நாம் பின்பற்ற வேண்டும். அந்த வழியை பின்பற்றி நடக்கின்ற பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும். இதுதான் மரக்காணம் பூமீஸ்வரர் ஆலயத்தினுடைய அந்த சாலை பகுதி. இப்பொழுது உப்பளம் மரக்காணத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று உப்பு. அங்கே தூத்துக்குடி, அதுக்கடுத்தது மரக்காணம். பல நூறு ஆண்டுகளாக மரக்காணத்தில் உப்பு உற்பத்தி செய்கிறார்கள். இது மழைக்காலம் என்பதால் அந்த உப்பு உற்பத்தி நடக்கவில்லை. ஆகவே அந்த உப்பு உற்பத்தி ஆகிற இடம் பூரா தண்ணீராக நிற்கிறது. அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். மிக அற்புதமான உப்பளம் இதுதான். இந்த உப்பளத்தில் நின்று கொண்டு நான் அந்த தண்ணீரை பார்த்தேன்.
மெய்யன்பர்களே, இதான் உப்பு உப்பு உற்பத்தி ஆகிற இடம். பாருங்க, தண்ணி காட்ட போகிறேன். இப்போ இந்த தண்ணி தான் உப்பாக மாறும். இந்த தண்ணி தான் உப்பாக மாறும். இதெல்லாம் இது வந்து மழைக்காலம் என்பதால் இதெல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்குது. அதன் பிறகு தண்ணி வடிஞ்ச பிறகு உப்பு எடுத்து அதை நீள தார்ப்பா போட்டுருக்காங்க பாருங்க. அந்த தார்ப்பால இருப்பாங்க. அவ்வளோதான் வாங்க. இதெல்லாம் வெயில் காலத்தில் பார்க்க வேண்டிய இடம்.
உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்று சொல்வதைப் போல இந்த நீர் எல்லாம் வடிந்த பிறகு மழை நீர், அதன் பிறகு அதை பதப்படுத்தி உப்பாக தயாரிப்பார்கள். அதை உங்களுக்கு காட்சிப்படுத்தி விட்டேன். அதன் பிறகு இப்பொழுது மீண்டும் கோயிலுக்கு.
கலசங்கள் வரிசையாக அடுக்கை அடுக்க பார்த்தோமா? இப்பொழுது மணி ஒரு நூறு ஆண்டுகள் பழமையான மணியை பார்த்தோம். இந்த ஆலயத்தில் நிறைய தெய்வங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறது. சுற்று பிரகாரத்தில் நிறைய குரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். அதே போல் நம்முடைய மகாவிஷ்ணு சிவனை நோக்கி தவம் செய்து வழிபட்ட தலமாக இந்த தலம் விளங்குவதாக அங்கே இருக்கிறவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் விநாயகர் லட்சுமி கணபதியாக விளங்குகிறார். முருகப்பெருமான் இங்கு ஆறுமுக கடவுளாக வள்ளி தெய்வயானை சமேத சண்முகராக விளங்குகிறார். பிச்சாண்டவர் இருக்கிறார். அதே போல் துர்க்கை அம்மன் எட்டு கரங்களிலும் ஆயுதங்களை கொண்டு சிவதுர்க்கையாக விளங்குகிறார். நவகிரகம் ஆலயம் இருக்கிறது. கால பைரவர் இருக்கிறார். இப்படி எல்லா விதமான தெய்வங்களும் இருக்கிற இடம். அதே போல் அம்மன் கிரிஜாம்பாள் வடிவில் வீற்றிருக்கிறார். இந்த ஆலயம் விநாயகர், கிரிஜாம்பாள் அம்மன், நவகிரகம், இப்படி பல்வேறு விதமான நந்தியெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான நந்தி என்று சொல்கிறார்கள். கொடிமரம் இருக்கிறது. இந்த ஆலயத்தை சுற்றி உப்பளம், இயற்கை எழில் கொஞ்சுகிற இடமாக இந்த மரக்காணம் அமைந்திருக்கிறது. ஆகவே வெளியிலே ஒரு மண்டபத்திலே சுற்றுப்பிரகார செவுர், கற்செவுர் கல்லால் எழுப்பிய மண்டபம். அந்த மண்டபம் முழுக்க கருங்கற்களால் சிற்பங்கள் செதுக்கியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் மிக அற்புதமாக பார்ப்பதற்கு அற்புதமாக இருந்தது. என்னதான் இறை நம்பிக்கை இருந்தாலும் முயற்சி வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை. ஒரு கல்லை அந்த காலத்தில் உளியால் எப்படி உருவம் செதுக்க முடியும் என்று தன் திறமையை அந்த சிற்பி காட்டியிருக்கிறாரோ, அதே போல இறைவனை வணங்கினால் மட்டும் நமக்கு வெற்றி கிடைக்காது, உன்னுடைய திறமையை பயன்படுத்துகின்ற போது வெற்றி கிடைக்கும் என்றுதான் எனக்கு அந்த சிற்பத்தை பார்க்கின்ற போது மிக அற்புதமாக தோன்றுகிறது. அவர் கல்லில் இவ்வளவு ஓவியத்தை செதுக்கு எழுதுவதைப் போல செதுக்குகிறார் என்று சொன்னால் அதுதான் அவருடைய கைவண்ணம், அவருடைய திறமை. ஆகவே இந்த பூமீஸ்வரர் ஆலயத்தில் நாம் செல்கின்ற பொழுது எங்கு பார்த்தாலும் ஒளி ஒளி வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் இப்பேற்பட்ட வசதி இல்லை என்றாலும் அவர்கள் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டிருப்பார்கள் என்று மின்சார ஒளியிலே மின்னுகிறது. வெளிச்சத்தில் இந்த ஆலயம் பிரகாசிக்கிறது. எத்தனை காலங்கள் இருந்தாலும் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது, உழைப்பு ஒருபோதும் தோல்வி அடையாது. தென்னாடுடைய சிவனே போற்றி.